அண்மை செய்தி. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நாளை காலை 10 மணிக்கு பூஞ்சேரியில் உள்ள தனியார் வளாகத்தில் நடைபெற உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். மணிகண்டன், வணக்கம். இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நாளை பூஞ்சேரியில் இருக்கக்கூடிய தனியார் வளாகத்தில் நடைபெற இருக்கிறது. இதற்கான இறுதிக்கட்ட ஏற்பாடுகள் வெகு விரைவாக துரிதமாக நடைபெற்று வருகிறது. நிலையில எந்த மாதிரியான ஏற்பாடுகள் அந்த இடத்துல செய்யப்பட்டிருக்கிறது என்பது குறித்த தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அதுல 2500ல இருந்து 3000 நிர்வாகிகள் வரை இதுல பங்கேற்பதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கான பாஸ் விநியோகிக்கும் பணியும் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. இந்த நிகழ்வுல கட்சியுடைய தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் ஆனந்த், தேர்தல் வியூக அமைப்பாளர் ஆதவ் அர்ஜுன் ஆகியோர் முக்கிய கருத்துக்களை பேச இருக்கின்றனர். முக்கியமாக ஒரு மாவட்டத்திற்கு 15லிருந்து 20 நிர்வாகிகள் கலந்து கொள்ள அழைப்பு என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 120 மாவட்டங்களிலிருந்து 2500லிருந்து 3000 நிர்வாகிகள் கலந்து கொள்ள இருக்கின்றனர். இந்த கூட்டம் என்பது 2026 தேர்தலுக்கு முன்னோட்ட பணிகளை அறிவிக்கக்கூடிய கூட்டமாகத்தான் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நடத்தப்படுகிறது. அந்த அளவில் 2026 தேர்தல் பணிகள் மற்றும் கட்சியுடைய உட்கட்டமைப்பை மேம்படுத்தும் பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை நாளை கட்சித் தலைவர் வெளியிடுவார் என தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அதே போல அண்மையில 2 முறை தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரை பிரசாந்த் கிஷோர் தேர்தல் வியூக அமைப்பு சிறப்பு நிர்வாகியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. அவரும் நாளை நிகழ்ச்சியில கலந்து கொள்வது உறுதி செய்யப்பட்டிருக்கிற நிலையில அவரும் சில கருத்துக்களை இந்த நிகழ்வுல பேச இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை 10 மணிக்கு நிகழ்ச்சி தொடங்கினாலும் 7 மணிக்குள்ளாக அனைத்து மாவட்டங்களை சேர்ந்த நிர்வாகிகளும் நேரடியாக விழா நடைபெறக்கூடிய வளாகத்திற்கு வர அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றனர். இதற்கு முன்பாக நடைபெற்ற தவெக நிகழ்ச்சிகளைப் போலவே இந்த நிகழ்ச்சியிலுமே துபாய் பவுன்சர்கள் கட்சியுடைய தலைவருக்கு பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட இருக்கின்றனர். விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய நிர்வாகிகள் செல்போன் கொண்டு செல்ல தடை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வரக்கூடிய வாகனங்களிலேயே தங்களுடைய கைபேசிகளை வைத்து வரவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய 2500லிருந்து 3000 நபர்களுக்கும் மதிய உணவு, சைவ உணவு தயார் செய்யும் பணிகளை சென்னையை சேர்ந்த உணவு தயாரிக்கும் நிறுவனம் எடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட 800 பேர் ஒரே அரங்கில் அமர்ந்து சாப்பிடும் வகையில் 2 அரங்குகள் உணவு அருந்துவதற்காக தயார் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலைகளில் இறுதிக்கட்ட பணிகளை பொதுச் செயலாளர் நேரடியாக தற்போது ஆய்வு செய்து வருகிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.